நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமிநிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதிம் பாశ్చాత్య தேசதாரிணி. Hare Krishna. பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் ஸ்ரீமத் பகவத்கீதை என்ற ஆன்மீக பயணத்தில் முக்கியமான இடத்திற்கு வந்திருக்கிறோம். அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதையின் முதலாவது அத்தியாயம் மூன்றாவது ஸ்லோகத்தை இப்போது நாம் பார்க்க போகின்றோம். இதில் துரியோதனன் தனது ஆச்சாரியராகிய துரோணாச்சாரியரிடம் சென்று பேசுகின்ற ஒரு காட்சி. இந்த காட்சியில் வெளிப்படையாக பார்த்தோமானால் துரியோதனன் தனது ஆசிரியரிடம் மரியாதையாக பேசுவது போல தெரிந்தாலும் உள்ளே வஞ்சகம் நிறைந்த அரசியல் இருக்கின்றது. இதற்கு தமிழில் கூட வஞ்ச புகழ்ச்சி அணி என்று கூறுவார்கள். அதாவது மேல்முகமாக பார்த்தால் புகழ்வது போல தோன்றும், ஆனால் உண்மையில் இகழ்ந்து கொண்டிருப்பார். நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போன்ற நிலைகள் பல சூழ்நிலைகளில் வருகின்றது. சில நேரங்களில் நாமே ஒருவரிடம் மரியாதையாக பேசுகிறோம், ஆனால் உள்ளுக்குள் அவர் மீது ஒரு வன்மம் இருந்து கொண்டிருக்கும். அதன் காரணத்தினால் அவரை புகழ்வது போல அவரது குற்றத்தை அல்லது குறையை சுட்டி காட்டி கொண்டிருப்போம். அந்த பாசாங்கு மரியாதை நமது மனதை நஞ்சாக மாற்றுகிறது மற்றும் அதை கேட்பவருக்கும் மன கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. இது தொடர்பாக வருகின்ற ஸ்லோகம்தான் இந்த ஸ்லோகம். பஷ்யைதாம் பாண்டுபுத்திராணாம் ஆச்சாரிய மகதீம் சமும் வியூடாம் துருபதபுத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. இதற்கான அர்த்தம், ஆச்சாரியரே, துருபதகுமாரனான உங்கள் சீடனால் மிக திறமையாக அணிவகுக்கப்பட்ட பாண்டுபுத்திரரின் சிறந்த சேனையை பாருங்கள். இதுதான் அர்த்தம். இந்த ஸ்லோகத்திற்கான இந்த அர்த்தத்தை பார்க்கும்போது அது ஒரு சாதாரண வாக்கியம் போல தோன்றலாம். ஆனால் இது துரியோதனுடைய ஒரு ஆழமான கோபத்தை வெளிக்காட்டுகிறது. அவன் சொல்வது என்னவென்றால், ஆச்சாரியரே பாருங்கள், உங்களுடைய மாணவனான திருஷ்டத்யும்னன் எப்படி திறமையாக பாண்டவர்களின் பணியை அணிவகுத்திருக்கிறான். இந்த சொல் பாராட்டு சொல் போல இருக்கிறது அல்லவா? ஆனால் அதன் பின்னால் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது என்னவென்றால், ஆச்சாரியரே, உங்கள் எதிரியாகிய துருபதனின் மகன்தான் திருஷ்டத்யும்னன். அவன் எதிரியின் மகனாக இருந்தாலும் தங்கள் தாராள மனப்பான்மையை கொண்டு அவனை உங்களது சீடனாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு நீங்கள் போர்க்கலை நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்து விட்டீர்கள். அதன் விளைவாக இப்போது அவன் உங்களுக்கே எதிராக அந்த கலையை பயன்படுத்துகிறான். இதுதான் அவன் சூக்ஷ்மமாக சொல்ல வருகின்ற விஷயம். இங்கே நம்முடைய ஆச்சாரியர் Srila பிரபுபாதர் மிக அழகாக விளக்கம் அளிக்கிறார். துரோணாச்சாரியர் ஒரு பிராமணர். அவருக்கும் துருபதனருக்கும் இடையில் ஒரு தனிப்பட்ட அரசியல் விரோதம் இருந்து வந்தது. அதன் காரணத்தினால் துரோணாச்சாரியரை அழிக்க துருபதன் ஒரு யாகம் செய்து திருஷ்டதும்னனை மகனாக பெற்றான். ஆகவே திருஷ்டதும்னன் துரோணாச்சாரியரை அழிப்பதற்காகவே பிறந்தவன். ஆனால் பாருங்கள், அந்த பிராமணராகிய துரோணாச்சாரியர் திருஷ்டதும்னனை யுத்த கல்விக்காக ஒப்படைக்கப்பட்ட போது பகையை பெரிதாக பொருட்படுத்தாமல் தனது மாணவனாக ஏற்றுக்கொண்டு யுத்த கல்வியை சிறந்த முறையில் கற்றுக் கொடுத்தார். இது எத்தகைய உயர்ந்த மனப்பான்மை! ஆனால் துரியோதனன் என்ன செய்கிறான் தெரியுமா? அந்த உயர்ந்த மனப்பான்மையை பலவீனமாக காட்ட முயற்சிக்கிறான். ஆச்சாரியரே, எதிரில் இருக்கும் அர்ஜுனன் தங்களின் பிரியமான சீடனாக இருந்தாலும் பாண்டவர்களிடம் அதே போன்று போரில் தாராள மனப்பான்மையை காட்டி அவ்வாறு நடந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். அவ்வாறு நடந்து கொண்டால் அது நம் பக்கத்துக்கே தோல்வியை தரும். இதுதான் அவனுடைய மறைமுகமாக குத்தி காட்டும் பேச்சு. பக்தர்களே, இந்த ஸ்லோகம் நமக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், சில பேருடைய மனதில் உள்ள இந்த எண்ண ஓட்டங்கள், அதாவது வெளியே மரியாதை, உள்ளே கோபம், வெளியே பாராட்டு, உள்ளே கிண்டல். நம் வாழ்க்கையிலும் இது போன்ற சூழ்நிலைகள் எத்தனை முறை நடக்கிறது. நாம் ஒருவரை நயவஞ்சகமாக பாராட்டுகிறோம், ஆனால் உள்ளே நம் மனம் அவரை நோக்கி எரிச்சல் அடைகிறது. நம் வாழ்க்கையிலும் துரியோதன மனநிலை நமக்குள் வருகிறதா என்று சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ஒருவரை பற்றி நாம் பாராட்டி சொல்வது போல சொல்லி உண்மையில் கிண்டல் செய்கிறோமா என்று பார்க்க வேண்டும். அல்லது நமது பெரியோர்கள் பெற்றோர்களிடம் மரியாதையாக பேசுவது போல நடந்து கொண்டு உள்ளுக்குள் கோபம் வைத்துக் கொள்கிறோமா என்றும் பார்க்க வேண்டும். அந்த நயவஞ்சக மனம் நமக்கே அழிவு தருவதால் அவற்றிலிருந்து விடுபட வேண்டும்.
Srila பிரபுபாதர் அவ்வப்போது பக்தர்களிடம் கூறுவது என்னவென்றால், பக்தனின் மனமானது வெளிப்படையாகவும் நேர்மையானதாகவும் கனிவாகவும் இருக்க வேண்டும் என்று. அப்போதுதான் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்குள் குடியிருப்பார். ஆகையால் அப்படிப்பட்ட சுத்தமான மனதுடன் நயமில்லாமல் நேர்மையாக வாழ்வோம். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.